எவ்வளவோ முயற்சி பண்ணியிருக்காங்க எப்படியாவது காப்பாற்றல. ஏன்னா ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரி ஏதாச்சும் பண்ணி தான் காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. இந்த முறை எவ்வளோ போராடியும் காந்திமதியை காப்பாற்ற முடியல. நெல்லையப்பர் கோயில் அப்படின்னாலே நெல்லையப்பர் ஞாபகம் வருவார், காந்திமதி அம்மா ஞாபகம் வருவாங்க, அதுக்கப்புறம் காந்திமதி யானை தான் ஞாபகத்துக்கு வரும் எல்லாருக்கும். கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருஷமாக இதே கோயில் இருக்குது. நாற்பது வருஷமாக. இதுக்கு முன்னாடியும் ஏகப்பட்ட தடவை முடியாமல் போயிடுச்சு. ஆனால் ஒவ்வொரு முறையும் மீட்டு கொண்டு வந்திருக்காங்கன்னு வைங்களேன். இந்த முறை அதே மாதிரி தான் நடக்கும்னு நினச்சி நம்பியிருக்காங்க. ஆனால் இன்றைக்கி காலையில் ஒரு ஏழு ஏழரை மணி இருக்கும், முடியலை. அத்தனை பேர் கூடி இருக்க, ஊர் ஒன்று கூடி இருக்க, அவங்க கண்ணு முன்னாடியே உசுறு பிரிஞ்சு போச்சு. ஏற்கனவே அதுக்கு இந்த மூட்டு வலி, அந்த முடியாமல் போகிறது ஜென்ரலாக வயசானவங்களுக்கு வர்றது தானே. நைன்டீன் எயிட்டி ஃபைவ்ல இப்போ நயினார் அண்ணன் இருக்கார்ல, நயினார் நாகேந்திரன், அவங்க ஃபேமிலி தான் இதை வாங்கி கொடுத்ததா கோயிலுக்கு, நெல்லையப்பர் கோயிலுக்கு வாங்கி கொடுத்ததா சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட அதுவும் ஊரோட ஒன்றாவே ஆயிடுச்சு. அங்கே இருக்கிற அத்தனை பேரும் இதை வந்து பார்க்காம, நெல்லையப்பரை பார்த்துட்டு காந்திமதியை பார்க்காம, கோயிலுக்குள்ளே நுழையிற அத்தனை பேரும் காந்திமதியை பார்க்காம போகிறது இல்லைன்றாங்க. இடையில வயசாச்சு, அந்த மூட்டு வலி, அந்த கால் வலி, இடையில அப்பப்போ இங்கே வந்து கொஞ்சம் கொஞ்சம் சேதியெல்லாம் வரும், இந்த மாதிரி உடம்பு முடியாமல் இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு வருஷமும் இதுக்கு அப்போ தாமிரபரணிலேருந்து அந்த தீர்த்தத்தை கொண்டு வர்றது, முன்னாடி வர்றது இவங்க தான். இவங்க கூட்டிகிட்டு வர அத்தனை பேருமே கிட்டத்தட்ட இதுவும் ஒரு குழந்தையா இருக்கும், எல்லாருமே வந்து இதையும் ஒரு குழந்தையா பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. திடீர்னு என்னாச்சு, என் வழக்கம் போல் போனது, நைட்டு படுத்து நின்றுக்கிட்டே தூங்க ஆரம்பிச்சிருச்சு. நேற்றுக்கு நைட்டு படுத்தது இன்னைக்கு காலையில் எந்திரிக்கணும்னு நினச்சிருக்கு, அதால் எந்திரிக்க முடியலை. பாகனும் வந்து பார்த்துட்டு அவரும் அவர் பங்குக்கு என்னென்ன செய்யணுமோ, எவ்வளோ சப்போர்ட் பண்ண முடியுமோ அதை எப்படியெல்லாம் வந்து, அதான் இந்த மோட்டிவேட் மேலே பரவாயில்ல எந்திரி அந்த மாதிரி. ஸோ அவங்களுக்குள்ள ஒரு கான்வர்சேஷன்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த கான்வர்சேஷனை முடிஞ்ச வரையும் ட்ரை பண்ணியிருக்காங்க, முடியலை. பட் அப்போ தான் பாகனுக்கு சீரியஸ்னஸ் தெரிஞ்சிருக்கு, இல்லை இது ரொம்ப ஏதோ வேறு ஏதோ ஒரு ஸ்டேஜில் இருக்குது, இதை என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு உடனுக்குடனே அந்த வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. அங்கேயும் சப்போர்ட்டும் பயங்கரமாக வந்திருக்கு. உடனே கிரேன் உள்ளே வந்திருக்கு, கிரேன் உள்ளே வச்சு இது அத்தனைக்குமே வந்து காந்திமதி கோஆப்ரேட் பண்ணியிருக்கு. நல்லா கேட்டாங்க, நமக்கு முடியலை அப்படின்னா நமக்கு கொஞ்சம் எரிச்சல், கோபம் எல்லாம் வரும். சிப்போ அந்த பக்கம் என்னை படுத்தாதையை கஷ்டப்படுத்துது. பட் அந்த மாதிரி எந்த ஒரு ரியாக்ஷனுமே காந்திமதி கிட்ட இல்லை. முடிஞ்ச அளவுக்கு அதுவும் முயற்சி பண்ணி என்னென்னமோ பண்ண பார்த்துருக்கு. கிரேனை நல்லா அந்த இடுப்புக்கு கீழே பெல்ட்டு கட்டி தூக்கி நிப்பாட்டி அது சொந்த கால்லையே நிற்கிறதுக்கு எவ்வளவோ முயற்சி பண்ணி இருந்திருக்காங்க.
அதுவும் எவ்வளவோ அதால் முடிஞ்ச வரைக்கும் போராடி தான் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் யாரும் எதுவும் யாராலும் எதுவும் பண்ண முடியாது. இது இது ஒரு டைமில் எல்லாருமே போய் சேர வேண்டியது தான். பட் இருந்தாலும் எதிர்பார்க்க ஒரு சின்ன நம்பிக்கை இருக்கு இல்லையா எல்லாருக்கும். பாசத்தோட வீட்டில் ஒரு ஆளை பாசத்தோடு வளர்த்தாலே முடியாது. ஊரே ஒன்று கூடி பாசமாக பார்த்த ஒரு ஆள் கண்ணுக்கு முன்னாடி பாகன் கடந்து அழுகிறாப்புல. எவ்வளோ உண்மையில் இது அவங்களுக்கு மட்டும் உண்டான ஒரு இது கிடையாது. நல்ல வேளை அதுக்கு வயசாகி சந்தோஷமாக தான் போய் சேர்ந்துருக்கணும். பட் அவஸ்தைப்பட்டு அந்த வலி கிளி வேதனை வாதனை தூக்கத்தில் ஒரு வேளை அது போயிருந்தால் அது யாருக்கு எதுவும் தெரிஞ்சு உண்மையில யாருக்கு எதுவும் தெரிஞ்சிருக்காது. அது எல்லாரையும் ஊரு கூடி வழக்கம் போல் அது எப்படி எல்லாரையும் பார்க்க வச்சு கம்பீரமாக இருந்துச்சோ அதே மாதிரியே போகிறப்பையும் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு வழி அனுப்ப வச்சிருக்கு. அப்படி தான் நினைக்கிறேன். இல்லை ஒருவேளை நெல்லையப்பர் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு உங்களுக்கு முன்னாடியே இது போகட்டும், நீங்கள் தான் வழி அனுப்பி வைக்கணும்னு சொன்னாரா என்னன்னு தெரில. அது நமக்கு வெளியிலேருந்து பார்க்குறப்ப எதுவும் ரொம்ப சாதாரணமாக தெரில. என்னடா ஒரு யானை தானே, ஒரு நாளைக்கு எவ்வளவோ என்னென்னமோ நடக்குது, இதெல்லாம் பெரிய விஷயமான்ற மாதிரி நமக்கு தோணலாம். அவங்க இடத்துல இருந்து பார்க்குறப்ப மட்டும்தான் அதோட வழி என்னன்றது தெரியும். ஒவ்வொரு யானையும் ஒவ்வொரு கோயிலுடைய ஏன் ஊருடைய.